வாகை தமிழ்ச்சங்கம் தொடர்ச்சியாக சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றிய நிகழ்வுகளை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்று மாயாண்டி பாரதி அவர்களை பற்றி, ஐயா அவர்களது வாழ்க்கை வரலாற்றை, சுதந்திர போராட்ட வீர வரலாற்றை இங்கே இன்று காண இருக்கிறோம். வாகை தமிழ்ச்சங்கத்திற்கும் மற்றும் அதன் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் எனது நன்றியினையும் வணக்கத்தினையும் உரித்தாக்குகிறேன். ஐயா மாயாண்டி பாரதி அவர்கள் பற்றி இங்கே கேட்கக்கூடிய அனைவருக்கும் எனது வணக்கம். நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம். ஐயா மாயாண்டி பாரதி மதுரை மாவட்டத்தை சார்ந்தவர். மதுரை மாவட்டம் சுதந்திர போராட்டம் என்றாலே நினைவுக்கு வரக்கூடிய முதல் பெயர் மாயாண்டி ஐயா அவரது பெயராகத்தான் இருக்கும். மதுரை நாட்டுக்களித்த தியாகசீலர்கள் அநேகரில் ஐ மாயாண்டி பாரதி ஐயா முக்கியமானவர். சுதந்திர போராட்ட போரில் மதுரையின் பங்களிப்பு மிக சிறப்பானது என்பதை என்றுமே மறக்க முடியாது. அதுபோலவே சுதந்திர பொன்விழா ஆண்டில் மதுரை தியாகிகளுடைய வரலாற்றை ஐயா தியாகி சோமையாஜுலு அவர்கள் சிறப்பாக புத்தகமாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அதில் நுணுக்கமாக பல்வேறு தியாகிகளது வீர வரலாறும் தியாகம் செழுமிய வரலாறு அதில் உருவகிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு தியாக செம்மல்களின் வரலாறை ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதில் மதுரை மாவட்டத்தை சார்ந்த, எமது மாவட்டமா மதுரையை சார்ந்த மாயாண்டி பாரதி ஐயா அவர்களது வரலாறும் ஒன்று. அதிலிருந்து ஐயா அவர்களது வரலாற்றை நான் எடுத்திருக்கிறேன். வரலாற்று நாயகர் மாயாண்டி பாரதி என கூறுவதற்கு பொருத்தமுடையவராக மாயாண்டி பாரதி காணப்பட்டிருக்கிறார். பள்ளித் தேர்வில் தொடர்ச்சியாக 2 வருடங்கள் தோல்வியுற்றாலும் மனம் மிகவும் ஒடுங்கி இது இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று தற்கொலை செய்து கொள்வதற்கான ஒரு மனதை உடையவராக சிறுவயதில் காணப்பட்ட அந்த சிறுவன்தான் பின்னாட்களில் சுதந்திர போராட்டத்தில் தன்னை இணைத்து கொண்டவர் என்பது முக்கியமானது. அவரது வீட்டார் அனைவரும் அவரை அழைத்து வந்து அவருக்கு ஆறுதல் சொல்லி அனைவரும் அவரை தேற்றினார்கள். அப்பா இருளப்பர் காங்கிரஸ் கட்சிக்கு சற்று எதிரானவர், எதிரான கொள்கை உடையவர், நீதி கட்சி ஆதரவாளர். கவலைப்படாதே, உனக்கு ஐயா பி.டி. ராஜனிடம் சொல்லி உனக்கு வேலை வாங்கி தருகிறேன் என்று அவரை தேற்றினார். மாவீரன் பகத்சிங்கை தூக்கிலேற்றி படுகொலை செய்த ஏகாதிபத்திய அரசை எதிர்த்து மதுரையில் நடைபெற்ற மிகவும் வீராவேசமான ஊர்வலத்தில் ஈர்க்கப்பட்டு பங்கேற்ற போது மாயாண்டி பாரதி ஐயாவுக்கு வயது 15 தான். கள்ளுக்கடை மறியல், லஜபதி ராய் படுகொலை, யுத்த எதிர்ப்பு, அந்நிய துணி புறக்கணிப்பு, வெள்ளையனே வெளியேறு, கப்பற்படை எழுச்சி உள்ளிட்ட பல போராட்டங்களில் ஐயா அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக சொல்லப்போனால் தனது வாழ்க்கையில் அதிக நாட்களை சிறையில் கழித்தவர். விடுதலை இயக்கத்தால் ஈர்க்கப்பட்டு அதனோடு நடக்க தொடங்கினார். 10வது படிக்கும் பொழுதே வாலிபர் சங்கத்தை அமைத்து தன்னை அதில் ஈடுபடுத்தி கொண்டார். சௌராஷ்டிர பள்ளிக்கு அருகில் உள்ள மீனாட்சிபுரத்தில் இந்திய சுதந்திர வாலிபர் சங்கம் அமைப்பதில் தீவிரமாக பங்கெடுத்தார். விடுதலை பாடல்கள், பேச்சுக்கள் என்று முழுக்க முழுக்க நாட்டுப்பற்றே அவரை ஆக்கிரமித்திருந்தது. தற்கொலையிலிருந்து தடுக்கப்பட்ட ஐயா மாயாண்டிதான் முதுபெரும் இந்தியர் ஐமாப்பா என அழைக்கப்படக்கூடிய ஐ மாயாண்டி பாரதி ஐயா அவர்கள். மாயாண்டி பாரதி ஐயா விடுதலை போராட்ட வீரர் மட்டுமல்ல, சிறந்த தியாக செம்மல், சிறந்த மனிதர். கடைசி தனது உயிர் உள்ளவரை இந்த சமூகத்துக்காகவே தன்னை அர்ப்பணித்தவர். பொது உடைமை போராளி, இதழாளர், எழுத்தாளர், நகைச்சுவை பேச்சாளர், இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் சமிதியின் தலைவர் என்று பல பரிமாணங்களை கொண்டவர். இந்திய விடுதலைக்கு முன்னும் பின்னும் 13 ஆண்டுகள் சிறையில் தனது வாழ்க்கையை கழித்த இவர் தனது 70 ஆண்டுகால பொது வாழ்வில் தமிழகத்தில் உள்ள ஆயிரக்கணக்கான ஊர்களுக்கு சென்று பொதுக்கூட்டங்களிலும் திருமண விழாக்களிலும் கலந்து கொண்டு அதன் வழியாக பொது உடைமை கருத்துக்களை பரப்பி வந்தவர். தமிழ்நாட்டில் அமைந்துள்ள மதுரை நகரின் மேலமாசி வீதியில் 70ஆம் எண் வீட்டில் வாழ்ந்த இருளப்பன் ஐயா அவர்களுக்கும் தில்லையம்மாள் அவர்களுக்கும் 11வது குழந்தையாக 1917ஆம் ஆண்டில் பிறந்தார். விடுதலை போராட்ட வீரரும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முதுபெரும் தலைவர்களில் ஒருவருமான தோழர் ஐ மா பா என அழைக்கப்படும் மாயாண்டி பாரதி ஐயாவின் பிறந்தநாள் நவம்பர் 7. பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் எப்போதும் விருப்பம் காட்டாத தோழர் ஐமாப்பா அவர்கள் இந்த உலகையே புரட்டி போட்ட மகத்தான நவம்பர் 7 நவம்பர் புரட்சி தினத்தன்று பிறந்தவர் என்பதில் அவருக்கும் மகிழ்ச்சிதான், நமக்கும் மகிழ்ச்சிதான்.
மாயாண்டி ஐயா தன்னுடைய கல்வியை மதுரையில் ஸ்வீடன் பாதிரியார்கள் பள்ளியில் தொடங்கினார். 3ஆம் வகுப்பு வரை அங்கே பயின்றார். அவரால் வாய் பேச முடியாத சூழல் காணப்பட்டது. எனவே அவரை வாய் பேச இயலாத பள்ளியில் அவரை சேர்த்தார்கள். காது கேட்கவும் வாய் பேசவும் இயன்ற பிறகு அவர் மதுரை கோரிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் கல்லூரி நடுநிலைப்பள்ளி அந்த பள்ளியில் தனது பள்ளி படிப்பை தொடர்ந்தார். மதுரை சௌராஷ்டிர மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்தார். தமிழ் தவிர அனைத்து பாடங்களிலும் 2 முறை தொடர்ந்து தோல்வியடைந்ததால் அதன் பின்னர் அவர் கல்வியை தொடரவில்லை. மாயாண்டி பாரதிக்குள் ஒரு நூற்றாண்டு இந்திய சரித்திரம் எப்போதும் இரத்தமும் சதையுமாக தழுவி கொண்டிருந்தது. சிறுவயதில் பற்றிய சுதந்திர தீ அவருள் எப்போதும் சுடர்ந்தது என்று தான் சொல்ல வேண்டும். தேச விடுதலையின் சுடரை அவர் எப்போதும் ஏந்தி கொண்டிருந்தார். தன் காலத்தின் வரலாற்று நாயகர்களுள் ஒருவராக மாயாண்டி பாரதி திகழ்ந்தார், ஒளிர்ந்தார். தன்னை சார்ந்தோரையும் விடுதலை எனும் ஒளிரச் செய்தார். 1930ஆம் ஆண்டில் மறைக்காடு எனும் வேதாரண்யத்தில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்தில் மாயாண்டி பாரதிக்கு அண்ணனான கருப்பையா கலந்து கொண்டார். மாயாண்டி பாரதிக்கு விடுதலை போராட்டத்தில் மிகவும் ஈடுபாடு அப்போதிருந்துதான் ஏற்பட்டது என்று கூறலாம். இதனால் 1932ஆம் ஆண்டு நடைபெற்ற கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தை மாயாண்டி தன் மாணவ நண்பர்களுடன் சென்று வேடிக்கை பார்த்தார். அதன் பின்னர் தன் நண்பர்களோடு சேர்ந்து லஜபதிராய் வாலிபர் சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பின் வழியாக காங்கிரஸ் நடத்தும் போராட்டங்களுக்கு உதவ தொடங்கினார் என்பதுதான் அவரது இளைய வயது வரலாறாக நாம் இங்கே காண்கிறோம். விடுதலை இயக்கத்தில் அவரது சிந்தனையில் கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. அதே 1931ஆம் ஆண்டில் ஜதீந்திரநாத் அவர்களது வாசகசாலை திறப்பு விழா மதுரையில் நடைபெற்றது. அந்த திறப்பு விழாவில் வங்காளத்தின் பிரபல காங்கிரஸ் தலைவர் PC Rai கலந்து கொண்டார். அந்த விழாவில் மாயாண்டி என அழைக்கப்படக்கூடிய ஐயாவிற்கு மாயாண்டி பாரதி என்ற சிறப்பு பட்டம் வழங்கப்பட்டது. அன்றிலிருந்து மாயாண்டி பாரதி என்றும் ஐமாப்பா என்றும் அழைக்கப்படலானார். 1934ஆம் ஆண்டில் காந்தியடிகள் மதுரைக்கு நிதி திரட்டுவதற்காக வந்தபோது அவரை சந்தித்தார். 1935ஆம் ஆண்டு ஜூலை மாதம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் ஒடுக்கப்பட்ட மக்களை அழைத்து செல்லும் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் அதே காலகட்டத்தில் ஹாஜி மூசா துணிக்கடையின் முன்னர் நடந்த அந்நிய துணி விலக்கு போராட்டம் நடந்தபோதும் பள்ளி மாணவரான மாயாண்டி பாரதி தன் லஜபதிராய் வாலிபர் சங்க நண்பர்களுடன் சென்று வேடிக்கை பார்த்தார். அப்போது அந்த போராட்டத்தில் அடிபட்டவர்களை மருத்துவம் நடைபெறும் இடத்திற்கு கயிற்று கட்டிலில் தூக்கி செல்வது மாயாண்டி ஐயா அவர்களது பணியாக இருந்தது. 1938ஆம் ஆண்டு முதல் மாயாண்டி பாரதி நேரடியாக அரசியல் நடவடிக்கையில் ஈடுபடத் தொடங்கினார். அவ்வாண்டு ராஜபாளையத்தில் தமிழ் மாகாண காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டிற்கு திருப்பூர் குமரனுக்கு நினைவு சின்னம் எழுப்புவதுடன் கோரிக்கையை நண்பர்களோடு இணைந்து பிரச்சாரம் செய்தவாறே சென்றார். அங்கே மாக்கி திருவேங்கடம் ஐயா, கே. ராமநாதன் ஐயா, சக்திதாசன் சுப்பிரமணியன் ஆகியோரின் நட்பு கிடைத்தது. அவர்களின் அழைப்பின் பேரில் இதழியல் பணியாற்ற 1939ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் மாயாண்டி பாரதி சென்னைக்கு சென்றார். காங்கிரஸ் இயக்கத்தில் இணைந்தார். 1940ஆம் ஆண்டில் இரண்டாம் உலக யுத்தம் உச்சகட்டத்தில் இருந்தபோது யுத்த எதிர்ப்பு முழக்கங்களை எழுப்பி கைதானார். இதில் அவருக்கு 7 மாத கடுங்காவல் தண்டனை கிடைத்தது. இந்திய பாதுகாப்பு சட்டப்படி கைது செய்யப்பட்டு 1.5 ஆண்டுகள் தொடர்ச்சியாக சிறையில் அடைந்து கிடந்தார். வேலூர், தஞ்சாவூர், பாளையங்கோட்டை சிறையில் என சிறை வாழ்க்கையாக அவரது வாழ்க்கை கழிந்தது. பொது உடைமை கருத்துக்களில் மிகவும் மனம் ஈடுபட ஆரம்பித்தது. ஒரு முழு நேர கம்யூனிஸ்டாக அவர் மாறினார் என்றுதான் நாம் கூற வேண்டும். சிறையிலிருந்து விடுதலையான பிறகு வெளியே வந்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சியை நடத்தி வந்த ஐயா ஜீவா அவர்களை ஆசிரியராக கொண்ட ஜனசக்தியில் வேலைக்கு அமர்ந்தார். இதில் அவர் சுமார் 20 ஆண்டுகள் உதவி ஆசிரியராக இருந்து அவர் அனல் கக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். 1950இல் ஒரு சதி வழக்கில் கைதாகி ஆயுள் தண்டனை பெற்றார். சுதந்திர இந்தியாவிலும் சிறைவாசம் அனுபவித்த ஒரு சில தேசபக்தர்களுள் ஐமாப்பாவும் ஒருவர். 1952இல் ராஜாஜி தலைமையில் சென்னை மாகாணத்தில் காங்கிரஸ் அமைச்சரவை அமைந்தது. 1953இல் மாயாண்டி பாரதி விடுதலை செய்யப்பட்டார். 1962இல் சீன ஆக்கிரமிப்புக்கு பிறகு இந்தியாவின் கம்யூனிச இயக்கம் இரண்டாக பிளவுபட்டது. சீன ஆதரவு நிலை எடுத்த இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சியில், அதாவது மார்க்சிஸ்ட் கட்சி, இவர் அங்கம் வகித்தார். அந்த கட்சி நடத்திய தீக்கதிர் எனும் பத்திரிகையில் உதவி ஆசிரியராக அமர்ந்தார் ஐயா ஐமாப்பா. கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருந்து கொண்டே இவர் அனைத்து கட்சி சுதந்திர போராட்ட வீரர்கள் சங்கத்தின் மாவட்ட குழுவின் பொதுச் செயலாளராக இருந்தார். 1942ஆம் ஆண்டில் விடுதலை பெற்ற இவர் வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தின் போது பாதுகாப்பு கைதியாக மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார். 1943ஆம் ஆண்டில் வெளியே வந்த இவர் மீண்டும் கைது செய்யப்பட்ட போது அவ்வண்டிக்கு பின்னால் ஓடி வந்த தாயார் தனது இன்னுயிரை இழந்தார். 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற ஆகஸ்ட் புரட்சியில் கலந்து கொண்டதால் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார் ஐயா அவர்கள். தாயாரின் மறைவுக்கு பிறகு மாயாண்டி பாரதியை அனுப்ப அன்றைய பிரிட்டிஷ் அரசு மறுத்துவிட்டது. பின்னர் தண்டனை முடிந்து 1944ஆம் ஆண்டு விடுதலையானார். மாயாண்டி பாரதி ஐயா சிறையில் இருந்தபோது குறிப்பிட்ட தண்டனை பெற்று சிறையில் இருந்தபோது அங்கே ஒரு குறிப்பிட்ட சபையை சேர்ந்தவர்கள் அவரிடம் இரண்டாம் உலகப் போர் எதிர்ப்பு நடவடிக்கையினை ஈடுபடுவது இல்லை என மன்னிப்பு கடிதம் எழுதி அவருக்கு கொடுத்துவிட்டு, அரசுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு விடுதலை ஆகும்படி அவரை வற்புறுத்தினார்கள். ஆனால் மாயாண்டி பாரதி ஐயா அதற்கு ஒப்புக்கொள்ளாமல் சபையிலிருந்து விலகினார். கொண்ட கொள்கையில் தீவிரமான ஒரு மனத்தை செலுத்தக்கூடியவர் தான் மாயாண்டி பாரதி ஐயா. எந்த சூழ்நிலை வந்தாலும் கொண்ட கொள்கையிலிருந்து அவர் விலகியதில்லை என்பதை இதிலிருந்தே நாம் விளங்கிக் கொள்ளலாம். போர் எதிர்ப்பு கைதியாக கோயமுத்தூர் சிறையில் இருந்தபோது பொது உடைமை தலைவர்கள் ஜமத்கனி, சிந்தன் ஐயா, தாமோதரன் ஐயா ஆகியோரை மாயாண்டி பாரதி சந்தித்தார். அவர்கள் நடத்திய மார்க்சிய வகுப்பால் ஈர்க்கப்பட்டு பொது உடைமை கட்சியில் சேர்ந்தார். மதுரை ஹார்வி மில் தொழிலாளர் போராட்டத்தில் ஈடுபட்டார். அதனால் மீண்டும் கைது செய்யப்பட்டார். கைது நடவடிக்கையும் தண்டனை பெறுதல் தொடர்ச்சியாக அவரது வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நடைபெற்று கொண்டே இருந்தது. அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பார். அப்படி குரல் கொடுக்கக்கூடிய காலகட்டங்களெல்லாம் அவரது உரிமை ஒடுக்கப்படும். அவர் சிறைக்கு அனுப்பப்படுவார். இதுதான் தொடர்ச்சியாக அவரது வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் ஒருபோதும் அவர் தனது வார்த்தையோ கொள்கையோ வாழ்க்கையோ மாற்றிக்கொண்டவர் இல்லை என்பதே உண்மை. இந்திய விடுதலைக்கு பின்னரும் பிரிட்டிஷாரின் கையிலிருந்த தொழில்களையும் சொத்துக்களையும் நாட்டு உடைமையாக்க வேண்டும் என பொது உடைமை கட்சி நடத்திய போராட்டங்களில் கலந்து கொண்ட மாயாண்டி பாரதி ஐயா 1948ஆம் ஆண்டில் கைது செய்யப்பட்டார். பின்னர் 49ஆம் ஆண்டில் விடுதலையானதும் தலைமறைவு வாழ்க்கையை மேற்கொண்டார். அமெரிக்காவில் ரோசன் பார்க் இணையர்கள் மின்சார நாற்காலியில் உட்கார வைத்து கொல்லப்பட்டதை கண்டித்தும் அமெரிக்க தூதரகத்தின் முன்னர் பொது உடைமை கட்சியினர் நடத்திய போராட்டத்தில் மாயாண்டி பாரதி ஐயா கலந்து கொண்டார். உலகெங்கிலும் எங்கெல்லாம் ஒடுக்குமுறை நடைபெறுகிறதோ, அடக்குமுறை தலைவிரித்து ஆடுகிறதோ அங்கெல்லாம் அதற்காகவெல்லாம் மாயாண்டி பாரதி ஐயா குரல் கொடுத்திருக்கிறார். இதற்காகவும் 3 மாதங்கள் சிறையில் இருந்தார்.
1962ஆம் ஆண்டில் இந்திய சீன எல்லை போரில் சீனாவோடு சமாதானம் செய்ய வேண்டும், பேச்சுவார்த்தையிலேயே இதை தீர்க்க வேண்டும், இந்திய சீன பிரச்சனையை, எல்லை பிரச்சனையை பேச்சுவார்த்தையில் தீர்க்க வேண்டும் என பேசியதற்காக 1964, 65, 66ஆம் ஆண்டுகளில் மாயாண்டி பாரதி ஐயா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். மீண்டும் 66ஆம் ஆண்டில், அதாவது 1966ஆம் ஆண்டில் விடுதலை செய்யப்பட்டார். மார்க்சிச பொது உடைமை கட்சியில் 1964ஆம் ஆண்டில் பொது உடைமை கட்சி பிளவுபட்ட பிறகு மாயாண்டி பாரதி ஐயா இந்திய பொது உடைமை கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். இயக்குனர் பாரதி ராஜா ஐயா அவர்கள் கூட ஒரு கலைக்குழு கம்யூனிஸ்ட் கட்சியோடு இணைந்து தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் என்ற ஒரு அமைப்பை துவங்குகிறார்கள். அதில் பல்வேறு அரசியல் ஆளுமைகளுடன் ஐயா ஜீவானந்தம் அவருடைய தலைமையில் நாடகங்கள் நடிக்கிறார்கள். அதில் நடிப்பதற்காக பாரதி ராஜா ஐயா சென்றிருந்த பொழுது அங்கே மாயாண்டி பாரதி ஐயாவை சந்தித்ததாகவும், மேலும் KTK Thangamani ஐயா, தலைவர் ராமமூர்த்தி போன்றவர்களோடு பழகும் வாய்ப்பு தனக்கு கிடைத்ததாக பாரதி ராஜா ஐயா மாயாண்டி பாரதி ஐயா பற்றி நினைவு கூறுகிறார். மக்களுக்கு சுதந்திரத்திற்காகவும் சுதந்திரத்திற்கு பின் மக்களுக்காகவும் குரல் கொடுத்தவர் தான் ஐயா மாயாண்டி பாரதி. அவர் எங்கெல்லாம் குரல் கொடுத்தாரோ, ஒடுக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுத்தாரோ, அப்பெல்லாம் அரசானது அவரை தண்டிக்கவே செய்தது. 1968இல் தஞ்சை மாவட்டம் கீழவெண்மணியில் நிலப்பிரபுக்களின் விவசாய தொழிலாளர்கள் ஒரே குடிசையில் வைத்து 42 பேர் தீ வைத்து படுகொலை செய்ததை மாயாண்டி பாரதி ஐயா கண்டித்தார். 144 தடை உத்தரவை மீறி கண்டன முழக்கம் செய்ததற்காக அவர் மீது கைது வாரண்டு பிறப்பிக்கப்பட்டு வழக்கு தொடரப்பட்டது. ஆனாலும் அவர் சற்றும் சிறை எண்ணி வருத்தம் கொண்டவர் அல்ல. இம் என்றால் சிறைவாசம். தன் எழுத்துக்காக இவர் அளவுக்கு சிறை சென்றவர் யாரையும் நாம் பார்க்க முடியாது. ஒரு எழுத்தாளராக எழுதக்கூடாது என்று பல்வேறு முறை சிறை சென்றிருக்கிறார். பாரதியார் சொல்வது போலவே இம்மென்றால் சிறைவாசம், ஏன் என்றால் வனவாசம் என்கிற வாசகத்தை முழு பொருளாகவே அனுபவித்தவர் மாயாண்டி பாரதி ஐயா. ஏறினால் ரயில், இறங்கினால் ஜெயில் என்ற அவர் அடிக்கடி சொல்வார்.
அது வெறும் சந்தத்துக்காக இல்லை, அவரது வாழ்வின் துடிப்பான பக்கங்களின் சாரம்தான் அது. மதுரையில் தனது 97வது வயது வரை வாழ்ந்து மக்கள் சேவை செய்த சுதந்திர போராட்ட வீரர் மாயாண்டி பாரதி ஐயா என்பது குறிப்பிடத்தக்கது. தியாகிகளின் கடைசி வாரிசு மாயாண்டி பாரதி. சுதந்திர வேள்விக்காக 13 ஆண்டுகள் சிறையில் இருந்தவர். ஒருமுறை வெள்ளையரை எதிர்த்து போராடியதில் கைது செய்யப்பட்டு நீதிபதி முன் நிறுத்தப்பட்டார். மாயாண்டி பாரதி அவரை பார்த்து, வெள்ளைக்கார நீதிபதி உனக்கு சொத்து உள்ளதா என கேட்டார். ஐயா அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? ஆம், இருக்கிறது. மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோயில், ரயில்வே ஸ்டேஷன், மங்கம்மாள் சத்திரம் எல்லாமே என் சொத்து தான் என்ற வெள்ளைக்கார நீதிபதியை பார்த்து சொன்னார் பாரதி ஐயா. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பத்திரிகையாளராக சோவியத் நாட்டிற்கு தீக்கதிர் சார்பில் சென்று வந்தார் ஐயா. 1991ஆம் ஆண்டிற்கு பின் உடல்நிலை பாதிக்கப்பட்டு சுதந்திர போராட்ட வீரர் சமிதியை பராமரிப்பதிலும் முதிய சுதந்திர போராட்ட வீரர்களின் உதவிகளுக்காகவும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார். 97 வயதிலும் விடுதலை போராட்டமும் இதழ் பணியும் செய்தபோதும் கதைகளையும் சுதந்திர போராட்ட கதைகளை வீரத்தோடும் இசையோடும் வேகத்தோடும் உறுதியோடும் தேசம் பற்றிய லட்சிய கனவோடும் எளிய சிறிய குழந்தைகளுக்கு, அவர் பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவர் சொன்னார். ஒவ்வொரு போராட்டமாக குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினார். வரலாற்றை குழந்தைகளிடம் கொண்டு சென்றார். கள்ளுக்கடை மறியல் பற்றியும் கோயில் நுழைவு போராட்டம் பற்றியும் அவர் ஒவ்வொரு கதையாக உண்மையாக வரலாற்றை அவர் குழந்தைகளுக்கு பகிர்ந்தார். நேருவை பற்றி சொன்னார், நேதாஜியை பற்றி சொன்னார், காந்தியடிகளை பற்றி சொன்னார், முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை சொன்னார். பொதுவுடைமை இயக்கம் என்ற அத்தனை வரலாறுகளும் அவருள் எப்போதும் ஒரு மடை பெருகியோடும் நிறைந்த கண்மாயாக தழும்பிக் கொண்டிருந்தது. இதழ் பணி, பல்வேறு இதழ்களில் பணியாற்றினாலும் சொந்தமாகவும் அவர் இதழ் பணி செய்தார். 1939ஆம் ஆண்டில் வீரபாண்டிய கட்டபொம்மன், சுபாஷ் சந்திர போஸ் ஆகியோரை பற்றிய கட்டுரைகளை எழுதினார். 1939ஆம் ஆண்டில் படுகளத்தில் பாரத தேவி கம்பெனியை கலக்கிய கட்டபொம்மன் கட்டுரைகளை எழுதியதற்காக கைது செய்யப்பட்டார். தண்டனை முடிந்து வெளியே வந்தாலும் மீண்டுமாகவும் தான் எழுதினார்.
அடக்குமுறை பற்றி தனது எழுத்தாலும் பேச்சாலும் செயலாலும் அவர் தன்னை நிரூபித்துக் கொண்டே இருந்தார். படுகளத்தில் பாரத தேவி என்ற அந்த சிறந்த நூல் தமிழகம் முழுவதும் மிகுந்த வரவேற்பை பெற்றது. இதை எழுதி வெளியிட்டதற்காக ஆங்கில அரசு அவர் மீது பல்வேறு தண்டனைகளை, பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் சுமத்தியது. ஜனசக்தியிலும் தீக்கதிரிலும் பல்வேறு நூற்றுக்கணக்கான கட்டுரைகளை ஐமாப்பா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஐமாப்பா ஒரு மாமாங்கத்துக்கும் மேலாக தனது வாழ்க்கையை சிறைச்சாலையில் கழித்தவர். இவரளவுக்கு சிறைச்சாலையில் இருந்தவர்கள் யாரும் இல்லை. அதாவது கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் தனது வாழ்க்கையை சிறையில் கழித்திருக்கிறார். பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவரை தொடர்ந்து வந்தாலும் உண்மை என்பது எப்போதும் விளங்கத்தானே செய்யும். ஆனாலும் பல்வேறு ஆண்டுகள் தொடர்ச்சியாக அவர் தனது வாழ்க்கையை சிறைச்சாலையில் கழித்து இப்படிதான் அவர் கூறினார். ஏறினால் ரயில், இறங்கினால் ஜெயில். இப்படிப்பட்ட வார்த்தை ஐமாப்பாவிற்கு பழக்கமானது, ஜெயிலும் பழக்கமானது. அவர் இப்படி ஒரு முறை நினைவு கூறுகிறார். ஐமாப்பா அவர்கள் இப்படிதான் சொல்கிறார். நாங்கள் பள்ளிக்கூடம் போகும்போது தெருவில் வந்தே மாதரம், பாரத மாதாவுக்கு ஜெய் என்று சத்தமாக சொல்லிக்கொண்டு மதுரை வீதிகளில் செல்லக்கூடியவர்களை நாங்கள் பார்ப்போம். கூட்டம் கூட்டமாக செல்வார்கள். அதை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு பைகளை தூக்கி எறிந்துவிட்டு அவர்களுடனேயே செல்லுவதற்கு நான் மிகவும் விருப்பப்படுவேன். அப்படித்தான் ஒரு முறை தடையை மீறி ஊர்வலம் சென்று கைதானேன் என்று முதன் முதலில் தான் போலீசால் கைது செய்யப்பட்டு ஒரு பள்ளிக்கூட பையனாக கைது செய்யப்பட்ட நினைவுகளை பகிர்ந்து கொள்கிறார். ஆனாலும் தொடர்ந்து எல்லா கூட்டங்களிலும் கலந்து கொண்டதால் கைது செய்தார்கள். அதுதான் என்னுடைய முதல் கைது என்று அவரை பார்க்க வருபவர்களிடமெல்லாம் இதை ஐயா அவர்கள் பகிர்ந்திருக்கிறார். குழந்தை இல்லாத ஐமாப்பாவின் மனைவி பொன்னம்மாள் அவர்கள் இறந்த பிறகு தனிமையில் கழிக்காமல் தெருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளை எல்லாம் வாரி அணைத்து அவர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்யக்கூடிய, கல்விக்காகவும் பல்வேறு அவர்களுக்காக உதவிகளை செய்யக்கூடியவராக ஐமாப்பா அவர்கள் இருந்திருக்கிறார். பல்வேறு முறை அவரிடமே மாயாண்டி பாரதி எங்கே என்று வெள்ளைக்காரர்கள் கேட்பார்கள். அவர் வெளியே சென்றிருக்கிறார், இன்று போய் நாளை வா என்று மாயாண்டி பாரதி ஐயாவே அந்த வெள்ளைக்காரர்களை ஏமாற்றி சாதுரியமாக பலமுறை தப்பியிருக்கிறார் என்று ஐமாப்பாவே அவரை பற்றிய ஒரு நேர்காணல் ஒன்றில் குறிப்பிடுகிறார்.
15 ஆண்டுகள் சிறைவாசம், பல ஆண்டுகள் தலைமறைவு வாழ்க்கை, குடும்பத்தோடு அவர் மிக குறைவாகவே செலவிட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தியாக செம்மல் மிக உடலாலும் உள்ளத்தாலும் மிகவும் கொடூரமாக வெள்ளையர்களால் பாதிக்கப்பட்டார். அவரது முதுகெலும்பு உடைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் கூட மிக சிக்கலான விஷயங்களை கூட சாதாரண மக்களும் புரிந்து கொள்ளும்படி எழுதுவதிலும் விளக்குவதிலும் அவருக்கு இணை அவரேதான். ஏழை எளிய மக்களுடன் மிகவும் ஒன்றி விடுவார் ஐமாப்பா. தேச விடுதலை நெருப்பையும் பெற்ற தேசத்துக்காக பொது உடைமை எனும் நெருப்பையும் என்றும் அணையவிடாமல் காத்தவர் மாயாண்டி பாரதி. அவரது எழுத்துக்கள் அனைத்தையும் ஒன்றாக தொகுத்து வெளியிட வேண்டும். மகத்தான போராளி ஒருவருக்கு செய்யும் உண்மையான அஞ்சலியாக அது அமையும் என இங்கே நான் கோரிக்கையாக வைக்கிறேன். அவர் எங்கே சென்றாலும் அவரை சுற்றி ஒரு சிறு கூட்டமே கூடிவிடும். அவருடைய விமர்சனங்கள் கூர்மையாக இருக்கும். ஆனால் எந்த மனதையும் அவர் புண்படுத்தபடி பேசியது கிடையாது. மார்க்சியத்தின் மீதும் அதன் இறுதி வெற்றி நிச்சயம் என்பதிலும் அவருக்கு உறுதியான நம்பிக்கை உண்டு. டால்ஸ்டாயின் ஆறடி நிலம், அரசு என்றால் என்ன போன்ற நூல்களை அவர் எழுதியிருக்கிறார். பல்வேறு நூல்களையும் கட்டுரைகளையும் எழுதியிருக்கிறார். கட்டுரைகள் புத்தகங்களாகவும் சிலவற்றை வெளியிட்டிருக்கிறார். படுகளத்தில் பாரத மாதா, தூக்குமேடை தியாகி பாலுவின் இறுதி நாட்கள் போன்றவை கட்டபொம்மனது வாழ்க்கை வரலாற்றை முதன்முறையாக வெளியிட்டவர் ஐமாப்பா அவர்கள் என்பது முக்கியமான ஒரு விடயமாகும். விடுதலை போரில் வெடிகுண்டுகளும் வீர தியாகங்களும், இது முக்கியமான ஒரு புத்தகம். இந்திய விடுதலை போராட்டம் வெறும் போராட்டம் அல்ல. எண்ணற்ற வீரர்களும் வீராங்கனைகளும் மக்கள் திரளும் செய்த தியாகத்தாலும் நடத்திய வீரதீர போராட்டத்தாலும் சிந்திய இரத்தத்தாலும் ஆயுதமேந்திய புரட்சிகளாலும் தான் இது சாத்தியமானது. அப்படி நிகழ்வுகளை எல்லாம் ஐமாப்பா விடுதலை போரில் வெடிகுண்டுகள் என்ற தலைப்பில் எடுத்துரைத்திருக்கிறார். அதில் பல்வேறு கருத்துக்களை, உண்மையான சுதந்திர கருத்துக்களை, செய்திகளை வரலாற்று பூர்வமாக கண்டு உணர்ந்தவற்றை பதிவு செய்திருக்கிறார். முக்கியமான ஒரு வரலாற்று ஆசிரியர்கள் கூட பல்வேறு கருத்துக்களை அவர்கள் எழுதப்படாமல் விட்ட ஒரு சார்பான கருத்துக்களை கூட பொதுப்படையான ஒரு கருத்தை முன்வைத்தவர் ஐமாப்பா அவர்கள். ஒரு சார்பாக அவர் வரலாறு எழுதவில்லை என்பது முக்கியமானது. ஏனென்றால் வரலாறு என்பதை சில நேரங்களில் திரித்து எழுதப்படுகிறது. ஒரு புற சார்பாக யாரையாவது நாம் அனுசரித்து எழுதப்படுவது ஒன்றாகவே காணப்படுகிறது. ஆனாலும் எந்த கொள்கைக்கும் ஒரு பிரிதான ஒரு வேற்றுமையான எதிரான கொள்கைக்கும் இடமளிக்காமல் தனது கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்து எது போனாலும் பரவாயில்லை என்று உயிரை கூட துச்சமாக நினைத்த செம்மல்தான் ஐயா மாயாண்டி பாரதி. இந்திய விடுதலைக்கு பிறகு சமூக பிரச்சனைகளுக்காக பல போராட்டங்களை நடத்தினார் மாயாண்டி பாரதி ஐயா. தள்ளாத வயதிலும் முதுமையை பொருட்படுத்தாமல் மதுரை மாவட்டத்தில் நடைபெற்ற கிரானைட் ஊழலை வெளிக்கொண்டு வருவதற்காக அவர் போராடினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு செலுத்தும் அஞ்சலி என்பது இதுதான். நாம் அவர் வாழ்க்கையை அறிந்து கொள்வது மட்டுமல்லாமல் சுதந்திர போராட்டத்தில் ஆங்கில அரசுக்கு எதிராக அவர் நடத்திய போராட்டம், அவர் அனுபவித்த சிறை கொடுமைகள், இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாம் இன்றைய சூழலில் மதவெறிக்கு எதிரான போராட்டத்தில், வேலைக்கான போராட்டத்தில், கல்விக்கான போராட்டத்தில், மக்கள் வாழ்வியலுக்கான போராட்டத்தில் ஒவ்வொரு இளைஞனும் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்பது அவரது தியாகம் நமக்கு சொல்லும் செய்தி என்பதே அது. இறுதியாக பாரதியின் சுதந்திர பள்ளு கூறி இந்த உரையினை நிறைவு செய்கிறேன். ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை ஜாதியில், இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே. வாழி கல்வி செல்வம் எய்தி மனம் கீழ்ந்து கூடியே மனிதர் யாரும் ஒரு நிகர் சமானமாக வாழ்வோமே. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். வைய வாழ்வு தன்னில் எந்த வகையினும் நமக்குள்ளே தாதர் என்ற நிலைமை மாறி ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக வாழ்வோம் இந்த நாட்டிலே என்ற பாரதியின் கனவு என்றைக்காவது நடைபெறும் நினைவாகும். இந்த வார்த்தைகளுக்கு சற்றும் இழுக்கு ஏற்படாதபடி வாழ்வோம். ஜெய்ஹிந்த்.